எடமணிய மேமாத்து கருப்பே மேமாத்து.
ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
அழகு மலை
ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, துள்ளி வாடா கருப்பு, துள்ளி வாடா கருப்பு.
பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு
இல்லாத சிவகங்கை நன்னாடு
அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் கொல்லங்குடிய வெட்டு இந்த ஆதினமிளகிய ஐயனார கூட்டிக்கிட்டு இந்த கீழப்பூங்குடி கிராமத்துல நான் வீரம் குறையலடா, நான் நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ மகிடி மொட்டு விளையாட என் திரி அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே கீழப்பூங்குடி ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும்.
சடை உனக்கு அழகு சடையும் தோரணையிட சிவகங்கை சீமையண்ட வெட்டுடையாக கொஞ்ச நேரம் கொல்லங்குடிய வெட்டி இந்த ஆயிரமுடைய ஐயனார கூட்டிக்கிட்டு இந்த கீழம் பூங்குடி கிராமத்துல நான் வீரங்குறையலடா, நான் நாட்டு மக்களை காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலிலே நீ மகுடி மொட்டு விளையாட திரி அழகு தாலிய நினைச்சவே ஏரியாவுல தர்ம முனின்னு பேர் வாங்கணும்.
பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகங்கு புட்டா என் பொல்லாத தர்ம முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
என்ன பாடகன் கூப்பிட்டா பொல்லாத தர்ம முனி வேஷம் போட்டவன்டா.
ஆதிகாலம் இந்த கீழப்பூங்குடி கிராமத்துல நம்ம பாட்டையும் போட்டேன் எப்படி எல்லாம் வேலை பார்த்தாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி நம்மளை வளர்த்தாங்க, அதெல்லாம் இப்ப உள்ள சந்ததிக்கெல்லாம் தெரியாது.
ஆதிகாலம் இந்த கீழப்பூங்குடி கிராமத்துல நம்ம பாட்டையும் போட்டேன் எப்படி எல்லாம் வேலை பார்த்தாங்க, என்ன செஞ்சாங்க, எப்படி நம்மளை வளர்த்தாங்க, அதெல்லாம் இப்ப உள்ள சந்ததிக்கெல்லாம் தெரியாது.
குடிக்க ஊரலில்லே இளம்பூங்குடி கிராமத்துல பாட்டங்க காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே.
குடிக்கே ஊரலில்லே பூங்குடி கிராமத்துல பாட்டங்க காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லை, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லை.
பிறப்ப நல்லா பிறங்கோடியாக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
பரப்ப நல்லா பெருங்கோடியாக்குறேன் பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இங்க இருக்கும் இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரமுன்னு கீழப்பூங்குடி கிராமத்துல பாட்டெங்க காலத்துல பன்னிரண்டு வருஷமா பாரா மழை இல்லை, சிவகங்க நாடு பஞ்சம் போகுது.
இல்லை முப்பாட்டை கட்டி காத்த சாமி ஆண்டு போகிறமுன்னு கீழ பூங்குடி கிராமத்துல பாட்டெங்க காலத்துல பன்னிரண்டு வருஷமா பாரா மழை இல்லை, சிவகங்க நாடு பஞ்சம் போகுது.
அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க ஆதினமிளகே ஐயனாரே.
அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே ஒப்பிடுங்க ஆதினமுலகே.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி என் ஆதீனமழக ஐயனாரு உடம்புக்குள்ள வந்து தலைய குலுக்கி ஆடையில கீழே பூங்குடியில கிழக்க குமுறதடா மேகமெல்லாம்.
அப்ப மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி என் ஆதீன மளிகை ஐயனாரு உடம்புக்குள்ள வந்து தலைய அடையில குடியில கிழக்க குமுறதடா மேகமெல்லாம்.
அப்ப மாயமா மழை பெஞ்சு நம்ம கிளவி மயிலி கீரை காட்டுல உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
அப்ப மாயமா அஞ்சு நம்ம இளவி மயிலும் கீரை காட்டுல மக்க வளர்க்கிறாடா.
அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவாக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
கோடை மழை அஞ்சு நம்ம கிளவி கோவாக்கீரை முடுக்கி புள்ள வளர்க்கிறாடா.
அது நிலையில கீழப்பூங்குடி கிராமத்துல நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த கீழ பூங்குடியில இருக்கக்கூடிய ஐயனாருக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளம் பூஜை சாமியா வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வாரையத்தி ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் மதுரை தள்ளா உள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும்
அது நிலையில பூங்குடி கிராமத்துல நம்ம கிழவை இந்த கீழ பூங்குடியில இருக்கக்கூடிய ஐயனாருக்கும் இங்க இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் நம்ம இங்கே மாலைய தேங்காய் பழம் பூஜை சாமி வாங்க கூடாதுன்னு கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலாக்கால அங்க வர ஏத்தி ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம்மா தாளம்பூ வாசத்துக்கும் மதுரை தள்ளா உள்ள ரோட்டுக்கும் முகத்துக்கும்
அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கும் ஆதினமலை ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானே
அங்கே சின்ன கல்லு ரோட்டுக்கும் தீர வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் ஐயனாருக்கு கோட்டு ஒரு மாளுக்கு நம்ம கிழவன் கோரி பழைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேர முட்டி வீதிக்கும்
டேய்,
ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிய
சாமிக்கு
எந்திரா
மதுரை ஒத்தக்கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
மதுரை வழியில அடக்கி பாண்டி
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய கீழ பூங்குடியில உள்ள ஐயனார காணமுடா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா பூ அடக்கி இல்லாத பாண்டி முனி வந்துருச்சு. நான் மனசுல அனிதினமும் மண்டி வேண்டிய பொங்குடியில உள்ள ஐயனார காணமுடா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான்.
அப்ப வண்டி உட்காந்து கட்டையில உட்காந்து தட்டுடா மாட்டா போவான்.
கீழ பூங்குடி கிராமத்துல உள்ள எந்த சாமிக்கும் பேய்களுக்கு புடி கொடுக்க மாட்டாதுடா.
கிராமத்துல உள்ள பேய்களுக்கு புடி கொடுக்க மாட்டா.
ஆயிரம் பாட்டிலு சாராயம், அட ஆயிரம் பாட்டிலு சாராயம்
ஆயிரம் பாட்டு சாராயம், அட ஆயிரம் சாராயம்.
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
எப்ப பாண்டி அடினாக்கு பத்தாதுடா.
மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் ஜீமியா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
மூவாயிரம் சாராயம் என் பாண்டி முனினா பத்தாதுடா.
கள்ளிசேரி நல்ல கம்மாயா, நான் தினமும் வணங்கக்கூடிய கள்ளிசேரி நல்ல கம்மாயா, ஏன் பொல்லாத உடமரமா உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா உனக்கு சீமா கருவ உடமரம் தாண்டா படுக்க.
சரி நல்ல தினமும் வணங்கக்கூடிய கலியரி நல்ல மாயா இல்லாத உனக்கு வருஷமா என் காளிமுனி ஐயா உனக்கு உடமரம் தாண்டா படுக்க.
மூணடி ஊத்து தண்ணி கல்லுசரி மந்தையில வத்தல என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கலிஜரி காளிமுனி ஐயா இங்க இருக்கக்கூடிய உன் தம்பி ஆதினமுலகிற ஐயனாரா கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும்டா.
முன்னடி ஊத்து தண்ணி வந்த வச்சு காளிமுனி ஐயா ஐயனாரா கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நாட்டு மக்கள்
கொஞ்ச நேரம் ஐயனாரையும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
கொஞ்ச நேரம் ஐயனாரையும் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு வெட்ட வெளி பொட்டலில் கொஞ்ச
துள்ளி வாடா கருப்பா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சானோ விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடு ஐயனாரோட விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு விச்சருவா கருப்பு விச்சருவா.
கண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா கருப்பு விச்சருவா. அந்த கீழாட்டு புடி கொஞ்ச நேரம் விளையாடு பார்ப்போம்.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
சலங்கையிட்ட கருப்பேன் சலங்கையிட்ட இடமணிய மேமாத்து கருப்பே மேமாத்து.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
அழகு மலை எல்லாம் விட்டு சாமி எல்லாம் விட்டு ஆர்ப்பரிக்கும் கீழாடம் கருப்பேன் கீழாடனே.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா இறங்கி வாடா கருப்பு இறங்கி வாடா கருப்பு துள்ளி வாடா.
கரந்தாடி பொட்டாலாண்ட சாமி ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு கருப்பியா.
கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா துள்ளி வாடா கருப்பு துள்ளி வாடா கருப்பு துள்ளி வாடா.
நல்ல வணக்காடா சாமி வணக்காடா நீ ஆர்ப்பரிக்கு அந்த ஒத்த பரமரம் என் மொத்த கோர முடியாது. இந்த ஆதிரமலை ஐயனார் கருப்பு அந்த மக்களும் மணிமாறுகிற நீ சும்மா விளையாடக்கூடாது. விளையாடாப்பா.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா இறங்கி வாடா கருப்பு இறங்கி வாடா கருப்பு குதிச்சு வாடா.
பொல்லாத கருப்பனடா இவன் கருப்பனடா இவன் போய் வளர்ந்த மலையாள நாடு உன்னை வச்சு வளர்க்க முடியல. இந்த கீழ்நாட்ட தஞ்சமரம் வந்து சிவகங்கை மாவட்டத்துல என் ஐயனாருடைய சாம்ப இதுவரைக்கும் வீண் போடா. கீழ பூங்குடியில கொஞ்ச நேரம் விளையாடு.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாள பேரு கொண்டு அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
நல்ல குதிரை ஏறி ஐயனாரு குதிரை ஏறி மலையாக நேரமாச்சு ஆதீனமலை ஐயனாரு. அவனுக்கு வெள்ளை குதிரை அந்த சாட்டையத்தான் தோல் எடுத்து சதிராட கீழப்பூங்குடி கிராமத்துல இந்த மக்களுடைய அருளை சேர்த்த வராத கொஞ்ச நேரம் விளையாடுறான்.
வெள்ள குதிரை மேலேறி கருப்பு மேலேறி வேட்டையாட நேரமாச்சா கருப்பு நேரமாச்சா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு வரம் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா எங்க கரும்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழகா மாமதுர கல்லழகே.
பாயிலாண்டா கொல்லி மலை கருப்பு. உன் அழகு உன் காலுக்கு சலங்கை எட்டு உன் தெரியாத நேரமாச்சுடா
கருப்பு
கொல்லி மலை கருப்பு.
ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு. அண்ணே எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்க. அண்ணே அக்கா அம்மா அண்ணே எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே, அமைதியா உட்காருங்கண்ணே. உட்காருங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க.
பேட்டி சலூன் முகில் சலூன் கீழப்பூங்குடி MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று.
தெய்வம் துடியாக இருக்கு இங்கே. ஏன்னா ஒவ்வொரு சாமியும் நம்ம ஒவ்வொரு ஊரில் கூப்பிடும்போது அதனுடைய அந்த வேகமும் வீரமும் தெரிஞ்சு போகும். இந்த கீழப்பூங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய சாமியெல்லாம் அவ்வளோ ஒரு வேகமாக இருக்குது. எல்லா மக்களுக்கும் இந்த தெய்வத்தினுடைய அருள் பற்றி நீங்கள் எல்லாம் நோய் நொடி இல்லாமல் நூறு ஆண்டு காலம் வாழணும். இந்த சாமியினுடைய அருள். நன்றி. ஆடல் அரசி அபிநய சுந்தரி மிக்க மிக்க நன்றி. சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி அஞ்சு ஏழு கிலோ எலும்பும் பதினஞ்சு கிலோ சதையும் ரெண்டு லிவர் ஒரு கிட்னியை சுமந்து உள்ளே வாமப்பு செய்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள். கீழப்பூங்குடி கிராம பொதுமக்களும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய தெய்வத்திரு சி அழகு, ஆ ராமு, ஆ கார்த்திக், காவனா சுமித்ரா மற்றும் அழகுநாச்சியார் குடும்பத்தார்கள் மற்றும் அதிரவன் மொபைல்ஸ் உரிமையாளர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இங்கு யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் அன்பு தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல.
ரெண்டு வடை ஒரு ஊத்தாப்பம்.
அவர் பேர் என்னப்பா? அம்பாள். அம்பாள் ஸ்டுடியோ போட்டோகிராபி அன்பு உள்ளத்துக்கு நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். உலகத்திலேயே குருநாதர் இல்லாத எந்த கலையும் எந்த வேலையும் அழகு பெறாது. என்னை நாடு விடாம் பேர் வாங்க வைத்த தெய்வ திரு மதிப்புக்குரிய என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள பிள்ளத்தி விழாக்குளத்துக்கு இடையே உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்திலே பெத்த தாய்க்கு தன் மகன் ஒழுக்க சீலனாக இருந்தாலும் ஒரு பெருமை. ஆனால் எங்க அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR அன்பாலயம். அன்புக்கு மட்டும் அது ஆலயம். எத்தனை பேர் வந்தாலும் என்னால் ஆயுள் உள்ளவரை அவர்களை காப்பாற்ற முடியும். MKR அன்பாலயத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர், உங்கள் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோடு நான் திரைப்பட நடிகர். எத்தனை திரைப்படத்துக்கு அழைப்பு வந்து நான் திரைப்படத்துக்கு போனாலும் அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பணமெல்லாம் ஏழை மக்களுக்கு உதவி செய்யத்தான் உதவும். ஆனால் இந்த நாடகத்திலே நான் நடித்து இந்த அன்பு உறவுகள் முகத்தை பார்க்கக்கூடிய இந்த இன்பமும் இந்த மகிழ்ச்சியும் எதுலேயுமே கிடையாது. சினிமா நடிகராக நான் இருந்தாலும் ஆயுள் உள்ளவரை நான் கோமாளியாகத்தான் இருப்பேன். அடிகன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனு காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். அன்பு உறவுகளே, போயிட்டு அந்த ரெண்டு பேர்த்த இழுத்துட்டு வரேன்.
நீ பொட்டு வச்ச தங்க கடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதோ, நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அடவோ பேர சொல்லு பட்டி தொட்டி.
சோழமலை அவருடைய மகன் ஏழுமலை அவங்க சார்பாக அம்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி அன்புள்ளதுக்கு நன்றி. நாளைக்கு இரவு இந்த மேடையிலேயே ஸ்ரீ வள்ளிதம நாடகம் நடைபெற இருக்கிறது. அத்தனை பேரும் இந்த நாடகத்திலே தவறாமல் கலந்து கொண்டு நாடகத்தை சிறப்பிக்கும்படி கீழப்பூங்குடி கிராமத்தார் சார்பாக வருக வருகன அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். ஒரே விஷயம், பப்புன் டான்ஸ் முடிஞ்சு நாங்கள்லாம் இருப்போம்னு சொல்லுங்கள், நான் அப்பயே போயிருப்பேன். பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாரும் வண்டி எடுத்துகிட்டு போயிடுற, பொம்பளையால் பூரா மண்ணை அள்ளிட்டு வீட்டுக்கு போயிடுற. கடைசியில் நாங்கள் ஒத்தையில் வர பயந்து கிடக்கு. அதனால் போயிட்டு வரேன். என்னடா மறுபடியும் மறுபடியும் வாடா வாடா.
That is my better up.
ஆமாம், அந்த நாலு வீட்டுக்கு கதவு அங்கே காசு இல்லைடா. மயில்ராயன் கோட்டை நாடு அழகு இனம் அழகாமா, என்னடா அது, அழகமா நகரி தனிச்சன் நாவண்ணா தனி கொத்து. என்னடா அது பாடுறா, இது எதுக்குப்பா? நான் என்ன செய்வேன் அப்படி கிறுக்கி கிறுக்கி எழுதி வச்சிருக்க? நீ படி தம்பி. தம்பி
தனிச்சன்னா தனி முகத்து சார்பாக அண்ணே அதுதானே நான் தனி முகத்து முகத்து
கேட்டா மொட்டை நாக்கு முட்டை என்னடா எப்படி இருந்தாலும் அந்த அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏ தனி முகத்து நல்லா இருக்கு.
ஆ ஆ என்னத்தை சொல்ல சொல்ற? ஏ எத்தனை தடவை தான் அந்த ஐம்பது ரூபாய் கொடுத்து சொல்ல சொல்லுவேன்? ஏழு தடவை சொல்ல முடியாது போ.
நான் தனி முகத்து.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, சில தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
நல்லதை செஞ்சா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டுல யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. எத்தனைய பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆள நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளை தானே நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு. ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு?
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு அதை என்ன வேறுபாடு?
எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு பத்து நிமிஷத்துல வெளியே வரேங்க.